ல்ல அன்பை நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது எதா சொல்றது அலுவலிஸ்லாம் ஒரு முறை தொழுகையில் அழுகுறாங்க இரவுடைய நிறத்தில் சொல்றாங்க இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலிஸ்லாமுடைய அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க எல்லா யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றாதவர்களை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்க ரெண்டு வசனத்தை குரானுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்லா ஜிப்ரில் அனுப்புறா ஜிபிரில் அலிசல்லாம் வர்றாங்க அல்லா கேட்க சொல்லலாம் ஜிப்ரீல் கேள் அவர் ஏன் எழுகுறாருன்னு சொல்லி ஜிபில் வந்து கேட்கறாங்க சொல்லலாட்ட யார் சொல்ல ஏன் எழுகுறீங்க அப்புறம் சொல்கிறாங்க யார் இதை சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் ஸோ எழுகுறேன்னு என்ன ஒரு நேசம் பாருங்க அந்த ரெண்டு பேருக்கும் ஜிபிஸ்லாம் கொண்டு போய் சொல்றாங்க அல்லாஹ் நான் கேட்டேன் அவர் சொல்றாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி அப்ப சொல்கிற அல்லா சொல்றான் ஜிபிரிலே எனக்கு தெரியுமா அவர் ஏன் அழகு சொல்லி நீங்க சொல்லுங்க அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக் கொள்வேன் அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயத்துல அவர் அவரை நான் கவலை அடைய செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் இந்த இதை விட ரசுல்லாவுடைய நேசத்தை நான் எங்க போட்டு கொண்டு போய் சொல்றது